வந்தாய தாயே வாமகனே என்றாயே தந்தாய நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா என்னைத்தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமா வீற்றிருக்க நமக்குள் முத்தாக பிறந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கென் கரம் சரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
ஆஹா.
அடடா, தமிழுக்கு வாழ்த்து சொன்ன கை தட்டின அந்த 21 பேருக்கு நன்றி. கையை தட்டாம உட்கார்ந்தவங்களுக்கு நன்றி. நல்லா ஜோரா ஒருத்தர் கை தட்டி வைங்க, ஒன்னும் வஞ்சனை வைக்காதீங்க. அதுலயும் குறிப்பா இங்க இருக்க பெண்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்லிட்டு போறேன்க்கா.
என்ன?
இங்க இருக்க பெண்கள் நீங்க நல்லா கை தட்டினீங்கன்னா நிறைய முடி வளரும். அங்க பாருங்க, ஒரு அக்கா இருட்டுல தட்டிவிட்டு உடனே இழுக்குது. உடனே எப்படி வளரும்? ஒரு 10 நாள் கழிச்சு போய் கண்ணாடியில பாருங்க, அது பாட்டுல வளர்ந்துரும்.
இங்க ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்தாங்க, கையோட வந்துருச்சு. சபரி முடி போல இருக்குடா.
ஆனா வாயெல்லாம் பல் நெல்லுங்க கதையா ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க. நல்ல ஒரு தலைப்பை கொடுத்திருக்கீங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசைதான் சார்.
என்ன ஆசை?
இந்த மக்கள்கிட்ட கை தட்டு வாங்குறதுக்கு என்கிட்ட ஒரு டிப்ஸ் இருக்கு.
என்ன டிப்ஸ்?
எனக்கு பேரே பஞ்ச அப்படின்னு தான் பேரு.
ஏன் நீ பஞ்சவர்ணம் புருஷனா?
ஏங்க அப்புறம் ஏன் பொண்டாட்டி என்ன பண்றது? நான் ஊரு பூரா பஞ்சு டைலாக் பேசுறதுனால எனக்கு பஞ்சு அப்படின்னு பேரு.
ஓஹோ.
நம்ம ஊர் பேரு என்ன? வளையல்காரன் புதூர் தானே. இத பாராட்டு ஒரு பஞ்சு டைலாக் சொல்றேன். ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாம எல்லாம் சேர்ந்து கை தட்டு கொடுப்பாங்க பாத்தீங்களா? டெண்டுல்கர் அடிச்சது 100ல 100. எதிரணிய பார்த்தாலே ஒரே போரு. கையை தட்டி நிகழ்ச்சியை ரசிக்கிற ஒரே ஊரு தமிழ்நாட்டிலே நம்ம வளையல்காரன் பட்டி புதூர் நடுவர்.
ஆஹா ஆஹா.
அப்படி பாருங்க. இப்ப இந்த ஊரை பாராட்டினதுக்கே இவ்வளவு கைத்தட்டு வருது. எங்க பசங்களை பாராட்ட போற கைத்தட்டல அப்படியே அடுத்த லெவல் வரும் பாக்குறீங்களா? டீ கடையில ரொம்ப நாளா தொங்குற பொண்ணும் வளையல்காரன் பட்டி புதூர் பசங்களை பார்க்காத பொண்ணும் நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது, சரித்திரமே கிடையாது, சரித்திரமே.
அடே அப்பா.
அங்க பாருங்க. அடா அடா, இந்த ஊரை பாராட்டுறேன், இளைஞர்களை பாராட்டுறேன், வெள்ளந்தியா உட்கார்ந்து இருக்கீங்களே உங்களை பாராட்ட போறேங்க. உங்களை பாராட்ட போற கைத்தட்டல அடுத்த லெவல் வரும் பாக்குறீங்களா? இப்ப கோயிலுக்குள்ளார என்ன இருக்கும்? ஆலயத்துக்குள்ளார அதை வச்சு சொல்லிட்டா, ஆலயத்துல இருக்கிற சாமி, ஐயர் ஆத்துல இருக்கிறது மாமி, நீளமான கடல்ல வருது சுனாமி, சுவாமி நித்யானந்தாவோட ஒட்டுமொத்த சொத்துக்கு நடுவர் தான் பினாமி பினாமி பினாமி.
சாமி.
சாமி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
நான் ஆண்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவதில்லை மகனே.
முடிஞ்சு போச்சு கதை.
இந்த மஞ்சுநாதன் இருக்கிறான், அவரிடம் வாங்கி செல் மகனே.
நான் சொல்லலாம்னு நினைச்சேன், இதுக்கு நீங்க எனக்கே பண்ணிருக்கலாம்னு. அதுக்கல்ல நீங்க கரெக்டா டியூன் பண்ணி விட்டுட்டீங்க. நடுவர்ல நான் நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க. மன மகிழ்ச்சி குடும்பத்துல சந்தோஷத்தை நிலைநிறுத்துறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கிறது தாயா தாரமா. நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன். இவ்வளவு ஆண்கள் பெண்கள் இருக்காங்கல்ல, எனக்கு ஒரு சின்ன ஆசை நடுவர்.
என்ன ஆசை?
தாய் தான் உண்மையை சொல்ல 2 ஆண்கள் வந்திருக்கோம். பொண்டாட்டி தான் பொய் பேசுறதுக்கே 2 பொண்டாட்டிங்க வந்திருக்கிறாங்க அங்க.
ஆனா நடுவுல தீர்ப்பு சொல்ல நீங்க இருக்கீங்க. உங்களை நடுவராச்சு இங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன போட்டியை வச்சு நான் தலைப்புக்குள்ள வர்றேன். ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஓகேவாக்கா? Ladies first, ready 1 2 3 அப்படின்னு சொன்ன நம்ம ஊர்ல இருக்கிற தாய் குலங்கள் பெண்கள் மட்டும் நல்லா பலமா கை தட்டணும். அதுக்கு அடுத்து 1 2 3ன்னு சொன்னா நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். ஓகேவா? இது சத்தியமா சொல்ற, ஒரு கல்லூரியில பேராசிரியரா இருக்கேன். அது இங்க இல்ல, மாலத்து வெளிநாட்டுல வேலை பார்க்கிறேன். மாசம் 4 லட்சம் ரூபாய் சம்பளம். இந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறீங்க அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு கொடுக்காதனால அவர் போட்டிருக்க மோதிரத்தையும் பிரேஸ்லெட்டையும் கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறாங்க.
ஆமாடா, கொடுத்து விட்டு நான் கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடப்பேன்.
அதுதான் எல்லாம் கை தட்டுறாங்க. ரெடியா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஓகே, பவரை பாத்துருவோம். ரெடி 1 2 3. ஏ அப்பா அப்பா, அடா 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 அடா, சூப்பரியா.
நீங்க ஆமா கை தட்டுறிய? நீங்கள் லேடிஸ் ஆதான் ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
கேளுங்க சார்,
அப்பதான் நம்புவேன் நான்.
லேடிஸ கை தட்ட சொன்னா இது ரெண்டும் தட்டிக்கிட்டு இருக்கு. அதுல பாத்தீங்களா ஒரு பேத்தி தட்டாம உட்காந்துருங்க பாட்டி இந்தாடி தட்டுடி தட்டுடி, நடுவோட மோதிரத்தை தராண்டி தட்டுடி தட்டுடி. ஆனா நீங்க என்னதான் சொல்லுங்க, தாய் குழந்தை கையை எதுக்குமா பயன்படுத்துவாங்க? குழந்தைக்கு ஆய் கழுவி விடுறது, மூக்கு சளி சிந்தறது, புளிய கரைக்கிறது, புருஷனை போட்டு அடிக்கிறது, அதுக்கு தான் அதிகம் பயன்படுத்துவாங்க. ஆனா எங்க பசங்க எல்லாம் அப்படி இல்ல. பங்காள ரெடியா இருக்கீங்களா? பவர் காமிச்சிருமா? ஆண்கள் பவர் காமிச்சிருமா? ரெடி 1 2 3. அட்ரா அட்ரா அட்ரா. 5 5 10 ஆண்களால கெத்துங்கிறத அப்படி ப்ரூவ் பண்ற ஒரு அற்புதமான கூட்டம். நடுவர்ல இந்த பசங்களாம் அவ்வளவு உற்சாகமா இருக்கான காரணம் என்ன தெரியுமா?
என்ன
நீங்க பட்டிமன்றம் வைங்க வைக்காம போங்க, தீர்ப்பை நீங்க அம்மாவுக்கு சொல்லுங்க, இல்லாட்டி பொண்டாட்டிக்கு சொல்லுங்க. எங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பாட்டை பாடுங்க. இப்ப இந்த பசங்களுக்கு எல்லாம் பிடிச்ச பாட்டு என்ன தெரியுமா?
என்ன?
ஒரு காலத்துல முறை பண்ண மாமா பொண்ணுன்னு கூப்பிட்டாங்க. என்னைக்கு இந்த பாட்டு வந்துச்சோ மாமா பொண்ணுன்னு கூப்பிடுறது இல்ல, மைமா பொண்ணுன்னு தான் கூப்பிடுறான் நம்ம பையன்.
ஓஹோ
பெற்றவங்க அந்த பசங்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்க தாராளமா. கைத்தட்டல நான் பாட பாட கூடவே பாடுறான் சார்.
ஓஹோ.
நம்ம ஊர் பசங்க எவ்வளவு பிரைட்ஃபுல்லா இருக்கான் பாத்தீங்க. நான் இப்ப இன்னொரு பாட்டு பாடுறேன். ஃபர்ஸ்ட் லைன் நான் பாடுவேன், அடுத்த லைன் நீ பாடணும். கும்பாபிஷேகத்தை பற்றி நீங்க கேட்டீங்க, அதுக்கும் பதில் சொல்றேன். நான் பாட்டு பாடுறேன், கூடவே பாடுறான் சார். இப்ப நான் ஃபர்ஸ்ட் லைன் பாடுவேன், அதே படத்தோட அடுத்த லைன் நீ பாடணும். மக்கள்லாம் கை தட்டுறாங்க, திருவிழாவும் சூப்பரா கொண்டாடுறோம். ஓகேவா? ஜித்து ஜில்லாடி, நல்ல நல்ல கைத்தட்டல கொடுங்க. நல்ல கை. எப்படி பாரு என் தங்க, எப்படி பெத்து வளர்த்துருக்கீங்க. அடா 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 அடா.
ஆஹா.
இப்ப இன்னொரு பாட்டு, ஃபர்ஸ்ட் லைன் நானா அடுத்த லைன் நீ. ஓகே, பட்டைய கிளப்புறோம் இன்னைக்கு. ஓகே, பட்டாம்பூச்சிடி, நல்ல கைத்தட்டல கொடுங்கக்கா, நல்ல கைத்தட்டல கொடுங்க. அடா அடா அடா, வெரி குட். இப்ப இன்னொரு பாட்டு. ஓகே, ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, சூப்பரா பாடுறான் ஐயா. இப்ப லாஸ்டா ஒரு பாட்டு, அதோட நிப்பாட்டு. ஓகே, டங்கா மாறி ஊதாரி போடா நாதாரியா. நான் டங்கா மாறி ஊதாரிக்கிறேன், போடா நாதாரிக்கிறான்க்கா. சரி, லாஸ்டா ஒரே பாட்டு. எண்ணிய எண்ணியாங்கி எய்துவ. யோ, சினிமா பாட்டை பாடி அதோட நிறுத்திக்க. இந்த திருக்குறள் கேட்கிறவெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதங்கிறான். இவ்வளவு உற்சாகமா இருக்கானே காரணம் என்ன தெரியுமா சார்? பொண்டாட்டிங்கிற ஒருத்தி இவ வாழ்க்கையில வரல, அதனாலதான் சந்தோஷமா இருக்கான், முரட்டு செஞ்சலாம். இந்த பொண்டாட்டி என்னைக்கு வராளா அதனால தான் சார் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இந்த தாரத்தால குடும்பத்துல மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா? ஒண்ணு இல்ல. அன்னைக்கு பட்டிமன்றம் லேட் ஆச்சு.
சரி.
என் பொண்டாட்டி சொன்ன, அடியே பட்டிமன்றம் லேட் ஆச்சு, சீக்கிரம் போகணும், ரெண்டு சப்பாத்தி சுட்டுவான்னு கொண்டு வந்து குடுக்கறா. பிக்கிறம் பிக்க முடியலங்க.
சப்பாத்தி மிளகத்தை காலை வச்சுக்கிட்டு கையை வலிச்சு இழுக்கிறான், பிக்க முடியலக்கா. கோவம் வருமா வராதா? என்னாடி சப்பாத்தி இது, இப்ப உள்ள வந்தா பிச்சு போட வச்சுக்கிறேன். அவ சமயக்கட்டுல இருந்து சொல்றான், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போய வேலையை பார்த்துட்டு இருக்கிற ஐயா.
இப்படித்தான் ஐயா. நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா.
சரி.
அடியே தோசை சுட்டு கொண்டாடிக்கிறேன், கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுரு, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுரு.
ஆ ஆ
என்னன்னு லைட்டை போட்டு பாக்குறேன், இவ டிவி பாக்குற அவசரத்துல தோசைக்கல்லோட கொண்டு வந்து வச்சுக்கிறாடா.
ஆ பாத்தியா?
உடனே எங்க மாமியாவை கூப்பிட்டேன், தோசை சுட தாண்டா அத்தே நீங்க சுட்டுட்டு வாங்க தோசைன்னு.
எதுக்கு அத சொல்லுங்க. ஆஹா.
அந்த அம்மா அப்படி எக்ஸல்ல நிப்பாட்டிட்டு உள்ள வந்து சுட்டு கொண்டாந்து வச்சுச்சு.
ஆ ஆ
கண்ணங்கண்ணேன்னு கருப்பா இருந்துச்சு, கருப்பா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? ஆ ஆ
என்ன லைட்டு போட்டு பாக்குறேன், இந்த அம்மா டிவி பாக்குற அவசரத்துல தோசைக்கல்ல குப்புற போட்டு மாவு ஊத்திருக்கிறேன்.
பாத்தியா?
இந்த குடும்பத்துல சந்தோஷம் வருமா?
இந்த பொண்டாட்டியால மகிழ்ச்சி இருக்குமா? யோசனை பண்ணி பாருங்க. அதுலயும் பாருங்க, இவ்வளவு ஆண்கள் பெண்கள் உட்கார்ந்துருக்காங்கல்ல, அன்னைக்கு தாகமா இருக்கேன்னு தண்ணி குடிக்கலாம்னு போய் ஃப்ரிட்ஜை திறந்தாங்க. அதுல என் ரெண்டு பட்டு புடவை கொண்டாந்து என் பொண்டாட்டி சொருவி வச்சிருக்காயா. எந்த ஊர்லயாச்சும் புடவையை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைப்பாங்களாக்கா? நான் பார்த்து கேட்டேன், ஏய் இவ்வளவு பெரிய பீரோ வாங்கி கொடுத்துருக்கேனே, புடவை ஆண்டி ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறேன்னு கேட்கிறேன். வெயில் காலத்துல இதுல வச்சு கட்டினா தான் நல்லா குளுகுளுன்னு இருக்காதான் இதுல வச்சாங்கிற ஐயா. அந்த தண்ணியை எடுத்து குடிக்க முடியுமா?
உண்மையில அதுக்கு பேர் பிரிச்சு கிடையாது.
அப்புறம் என்ன
நம்ம ஊர்ல அதுக்கு பேரை மாத்திரம், அதுக்கு பேர் பிச்சைக்கார பொட்டி என அறிவிக்கப்படுகிறது.
என்னன்னு பிச்சைக்காரன் பொட்டியா?
ஆமா, ஒரு காலத்துல மிச்சம் இருந்த சோறு குழம்பையெல்லாம் பிச்சைக்காரனுக்கு போட்டாங்கல்ல, இப்ப பிரிட்ஜில் வச்சிருந்து புருஷனுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்? ஆமா, பாத்தீங்களா?
ஒண்ணும் இல்லை, பட்டிமன்றம் முடிஞ்சு உங்க வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜை திறந்து பாருங்க.
ஆ
30,000 ரூபா ஃப்ரிட்ஜில் வெறும் 150 ரூபா ஜாமான் தான் இருக்கும்.
என்னன்னு இருக்கும்?
5 ரூபாய் இஞ்சி, பாதி நறுக்குன எலும்பு சம்பளம், போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி இருக்கும், நேற்று வச்ச மல்லிகைப்பூ, முழுங்க வேண்டிய மாத்திரை, மாத்திரையை தூக்கி முழுங்கினா மல்லிகைப்பூ வாடை வருது, மல்லிகைப்பூ தூக்கி தலையில வச்சா மாத்திரை வாடை வருது.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
சத்தியமா இந்த குடும்பம் உருப்படவே உருப்படாது.
உருப்படுறதுக்கு என்னதான் வழி?
உருப்புறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
என்ன வழி?
இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டலாபிஷேகம் முடிஞ்ச உடனே எல்லா பெண்களும் அந்த பிரிச்ச ஆம்பளைகள்கிட்ட ஒப்படைங்க.
ஆ எங்க ஆம்பளை ஒப்படைச்சா என்ன ஆகும்?
நம்மால் நேர பாண்டிச்சேரிக்கு வண்டி எடுத்துட்டு போவான்.
ஆஹா.
வாங்கிட்டு வந்து ஏத்துனான்னு வச்சுக்க, லோடு லோடா ஏற்றுவான்.
அட்ரா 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 அட்ரா.
இந்த பெண்கள் வச்சிருக்க பிரிச்சை திறந்தா கப்பு வாடை அடிக்கும்.
ஆ
நம்ம பிரிச்சை திறந்து பாரு, கிளிங் கிளாங் கிளிங் கிளாங்னு சவுண்டோட இருக்கும்.
அடரா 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 அடரா.
நம்மால பிரிச்சு கதவை மெதுவா தான் சாத்துவான்.
ஏன் பாத்தீங்களா?
உள்ள இருக்க மூடி திறந்துக்கிருச்சுன்னா
கதவை மெதுவா சாத்தினாலும் உள்ள இருக்கிறத வேகமா சாத்திட்டு எப்படி தெரியுமா பாடுவான் நம்மாலே. சார் எங்கேயாவது இருக்கா சார்? சார் நான் உங்களை சாட்சியா வச்சே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளியா
குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி சரியான? ஏழேழு ஜென்மத்துக்கும் ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பாப்போம். இங்க பாத்தியா என்ன நீங்க எப்படி கை கட்டிக்கிட்டீங்க?
ஏன் எனக்கு என்ன வந்துருச்சு?
அந்த பாருங்க, லேடிஸ் பூரா எட்டி எட்டி பாக்குறாங்க, நம்மால தூக்குதா இல்லையா, நம்மால தூக்குதா இல்லையா. ஒருத்தரும் தூக்கல. ஆனா அந்த கார்னர்ல ஒரு அண்ணன் தூக்குனார். ஏன் தெரியுமா?
யா
பக்கத்துல உங்க வீட்டுக்காரமா அந்த கருவா பையன் கேட்கறான், அவளை தன்னாவிட்டா உட்காந்துருக்கா, தூக்கு கையா சனியன்னு ஒரே இடி, வலி தாங்க முடியாம தூக்குறார். இப்ப இதே கேள்வியை நம்ம தாய் குலத்துல கேளுங்களேன், 7 7 ஜென்மத்துக்கு இதே புருஷனா வேணுமான்னு கேட்டா எல்லா பெண்களும் கை தூக்குவாங்க.
யா
ஏன்? அன்பு பண்பு பாசமா? எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு அடப்பார், அதனால 7 ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும். அந்த ஒரு கணக்கு தான்.
சரி, இப்ப நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்கிறேன்.
கேளுங்க.
புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணிப்பரசுலே வச்சிருக்கங்கிற பெண்கள் கை தூக்குங்க பார்ப்போம்.
அதுல ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, இதுல மணிப்பரசுல வர வச்சுக்கணுமா மணிப்பரசுல அப்படிங்கிறாங்க.
அப்படி நினைக்காத,
ஆனா அங்க 4 பேர் கை தூக்குறாங்க.
அது அது பேசி வச்சு தூக்குதுங்க. சும்மா கை தூக்குங்கடி, வந்து என்ன மணிப்பரசை திறந்தா வாக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹா,
ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 2 போட்டோவை மணிப்பரசுல வச்சிருக்காயா.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க அக்கா, நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அந்த அளவுக்கு பாசம் சார், அந்த அளவு பாசம்.
2 போட்டோ மணிப்பரசுல வச்சிருக்கா. பாசமாடின்னு கேட்கிறேன், லோனு வாங்குறதுக்கு ஒட்டுறதுக்கு வச்சிருக்கங்கிறாடா.
பாத்தியா?
ஒட்டி பிடிச்சி ஆட்சி கையெழுத்து போட்டு விட்டுருவா. நான் காலம் பூரா லோன் கட்டிக்கினே தெரிய வேண்டியது.
அப்ப இந்த பொண்டாட்டியால மகிழ்ச்சி இருக்கா சார்? என்னைக்கு இந்த பொண்டாட்டிங்கிற ஒருத்தி வந்தாலும் மகிழ்ச்சி சந்தோஷங்கிறதெல்லாம் போயிருது சார். ஆனா அம்மாங்கிறது அப்படி கிடையாது. யார் தெரியுமா தாயி? தான் பிள்ளை ஒரு திருட்டு பயலாவே இருந்தாலும் ஒட்டுமொத்த ஊரும் உன் பையன் திருடன் திருடன்னு சொன்னா கூட அந்த தாய் என்ன தெரியுமா சொல்லுவா? ஏய், என் பிள்ளை உத்தமண்டி, என் பிள்ளை அப்படிலாம் திருட மாட்டான், என் பிள்ளை மாதிரி உலகத்துல தங்கமான பிள்ளை யாருமே கிடையாதுன்னு சொல்லி தான் பையன் திருட்டு பயலா இருந்தாலுமே விட்டு கொடுக்காத ஒரு உறவு இருக்குன்னு சொன்னா அதுதான் சார் தாய். அந்த தாய்க்கு ஈடு ஏதாவது இருக்குமா சார்? யோசனை பண்ணி பாருங்க. அதனாலதான் எங்க ஆளு தாயினுடைய பாசத்தை எந்த அளவுக்கு உயர்த்தி சொல்றான் தெரியுமா? இந்த இவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, இப்ப இந்த பசங்கள்ட்ட நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி இன்னைக்கு புதுசா கேட்கிறேன். என் பொண்டாட்டிய பிடிக்குங்கிற ஆண்கள் எல்லாம் கை தட்டுங்க பாப்போம். இப்ப பாருங்க, இன்னொரு கேள்வி கேட்கிறேன் பாருங்க. எங்க அம்மாவை பிடிக்குங்கிற எல்லாரும் கை தட்டுங்க பாப்போம். அங்க பாத்தீங்களா, அம்மாவுக்குன்னா ஒரு தனி பவர் இருக்கு நடுவர்ல. இந்த பொண்டாட்டியால என்ன சந்தோஷம் இருக்கு? என்னைக்கு கல்யாணம் வருதோ அன்னைக்கே பிரச்சனை ஆகிப்படுது. அதுல இந்த கொரோனா காலகட்டம் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன்ல, ஐயர் மந்திரம் சொன்னார், மாங்கல்யம் தந்து நானே. கூட்டத்துல ஒருத்தன் கொரோனா வந்தா சங்குதானே, அதோட முடிஞ்சு போச்சு, கல்யாணமாவது ஒன்னாவது. அப்ப இந்த வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்குமா? யோசனை பண்ணி பாருங்க. ஆனா ஒரு விஷயம் பெருமையோட சொல்லணும் சார், தாய்க்காக பேச வந்தாலும் என் பொண்டாட்டியை பத்தி இந்த மேடையில பெருமையோட ஒரு விஷயம் சொல்றேன்.
என்னையா?
என் பொண்டாட்டி மாதிரி டிவி பாக்குறதுக்கு உலகத்துல ஆளே கிடையாது. நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா கொடுங்க, நல்ல ஒரு கைத்தட்டல்.
அப்படியா? எப்படி பாப்பாங்க?
என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா? 10 உள்ள போயிட்டு 20 வெளியில வந்துறியா, வாயை திறந்தா மூட மாட்டேங்கிறா.
ஏன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
எப்படி
கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பாக்குறாடா, ஏதாவது தெரியுதான்னு பாப்போம்னு.
பாத்தீங்களா? அதுல இந்த சன் டிவில வம்சம்னு ஒரு நாடகம் போட்டாங்க, பழைய நாடகம். அதுல ரம்யா கிருஷ்ணன் கலெக்டர் அம்மாவா இருக்கும். அதை சாகடிக்கிறதுக்காக அது போற கார்ல வெடிகுண்டை வச்சிருவாங்க. இது வெடிக்கிறதுக்காக கவுண்ட் டவுன் குறைஞ்சிட்டே வரும். 10 9 8 7 6 5 4. இதை என் பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே இருக்கா. 90 95 100 110 பிபி ஏறிட்டே இருக்கு. ஓடி போய் லைட்டை போடுறா, ஃபேனை போடுறா, தண்ணியை குடிக்கிறா. நான் கிடுக்குன்னு ஓடி போய் பிளக் பாயிண்ட் பிடிங்கிட்டேன்.
ஏன்
அந்த அம்சம் முடியறதுல நம்ம அம்சம் முடிஞ்சு போச்சுன்னா நம்மளுக்கு இன்னொரு அம்சத்துக்கு எங்க போறது?
நானா இருந்தேன்னா பிளக் பாயிண்ட் அமுக்கி வச்சுட்டு வந்திருப்பேன்.
பாத்தீங்களா? ஆனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார்.
இதோட போகும். என்ன
எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா விற்கிதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
அப்படியா?
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ், வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
கேள்விப்படுறேன்.
இந்த 10 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், நேரா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தியா?
என்ன வாங்கிட்டு வந்துட்டாங்க? ஆம்பளையால் பூரா சிரிக்கிறீங்க. அண்ணன், பாண்டிச்சேரி சென்ட் பாட்டில் ஃபேமஸ், அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னைய பத்தி எனக்கு தெரியும். நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்ட, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
சென்ட் பாட்டில் தாங்க வாங்கினேன். இந்த 2 நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன், முறுக்கு ஃபேமஸ், நேரா வாங்கி கொண்டாந்து என் பொண்டாட்டி கொடுத்து, இந்தாடி மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்லா எதமா இருக்கும், தின்னுக்கிட்டே பாருன்னு கொடுத்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் போயிட்டேன்க்கா. இவன் மணப்பாறை முறுக்க தின்னுட்டே டிவியை பார்த்துக்கிட்டே சொல்றா, மணப்பாறை முறுக்கு உன் முகர மாதிரி இருக்கியா, ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே கசக்குதுங்கிறாளேன்னு வெளியில வந்து பாக்குறேன்க்கா. நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட் அப்படியே இருக்கு. பக்கத்துல இருக்க கொசுவத்தி சுருளை எடுத்து பிரிச்சு தின்னுட்டு டிவியை பாக்குறாளே, இந்த பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு மனுஷன் நிம்மதியா வாழ முடியுமா? அதனாலதான் இன்னைக்கு தாய் தான் நல்லா இருக்கா, தாரம் சரியில்லைன்னு ஒவ்வொரு கல்யாணம் ஆம்பளை எப்படி நம்ம பாடி கலையிறோம். மரணம் என்னும் தூது வந்தது.
டேய், இழுக்கிறது எனக்கு, நீ ஏண்டா வாட்டர் குடிச்சா?
யாருக்காவது இப்படி இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துடும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. யாரு இழுக்கையில் விட்டுட்டாங்க. இழுத்து முடிஞ்சதுக்கப்புறம் மாமா இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி டிவியில் நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தா ராத்திரி.
சரி,
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தோசை விக்கிருச்சு. தண்ணி தண்ணி. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன், நாடகம் முடியட்டும் வாரம்னாலா எனக்கு முடியட்டும் வாரம்னாலான்னு இது வரைக்கும் தெரியலை.
அப்ப இந்த பொண்டாட்டியோட எப்படி குடும்பம் நடத்துறது? அதனாலதான் தாரம் சரியில்லை நாங்க சொல்றோம். ஆனா எனக்கு ஒரே ஒரு கேள்வி சார்.
என்ன?
நீங்க நிறைய இலக்கிய மன்றம் பேசுறீங்க, பாட்டு பட்டிமன்றத்துல நடுவரா இருக்கீங்க, நிறைய ஆன்மீக சொற்பொழிவு நடத்துறீங்க.
ஆமா,
உங்ககிட்ட இந்த பசங்களை சாட்சியா வச்சு ஒரு சினிமா பாட்டு, தமிழ் பாட்டு நான் பாடுறேன்.
தமிழ் பாட்டு.
ஆமா, அதுக்கான விளக்கத்தை நீங்க கொடுக்கணும்.
நீ எந்த தமிழ் பாட்டு பாடினாலும் விளக்கம் சொல்வான் இந்த மாக்கா பாக்கா.
ஏன் இல்ல ரெடியா இருக்கீங்களா? உங்களை சாட்சியா வச்சு நான் ஒரு தமிழ் பாட்டு பாடுவேன், நடுவர் விளக்கம் கொடுப்பாரு, நீங்கள தான் சாட்சி. ஓகேவாக்கா? ரெடியா இருக்கீங்களா? சிங்கங்கிற திரைப்படத்துல இருந்து பாட போறேன்.
சிங்கம் நம்ம சூர்யா நடிச்சது.
நல்ல கைத்தட்டல கொடுங்கிறா நடுவருக்கு. ஏய், படம் பேரை சொன்னோன்னே ஹீரோ பேரை கரெக்டா சொல்றாரா, அப்ப விளக்கம் தெரியும் நினைக்கிறேன். பாடட்டா? ரெடியா இருக்கீங்களா? ரெடியா இருக்கியா உமானத்தே? ஓகே. எப்படிப்பட்ட விளக்கத்தை சொல்லுங்க.
சிரிக்காதடா சொல்றேன். நடுவர் மாட்டிக்கிட்டானா?
நல்ல ஒரு கைத்தட்டல கொடுக்குற, அப்பதானே விளக்கம் சொல்லுவார்.
Everybody listen சம்ப பம்ப ரொம்ப தும்.
பாட்டியா சொல்ல வர்றல்ல,
சரி சொல்லுங்க. இந்த பையன் எப்படி சிரிக்கிறான் பாருங்க சார், உங்களை கண்டு மாட்டிக்கிட்டாரு.
மாமா, நம்ம குடும்ப கௌரவமே இதுலதான் இருக்குது.
குடும்பமே அந்து போயிருக்கு.
சார், நான் இருக்கேன், தைரியமா சொல்லுங்க.
நீ இருக்கிறதுனால தான் எனக்கு பிரச்சனையே.
எவ்ரிபடி லிசன் சம்ப பம்ப ரொம்ப தும்.
யோசிச்சு கொண்டு வர்ற, நீ பாடி கெடுத்துற.
சரி சரி சரி, நீங்களே சொல்லுங்க.
அந்த முத வரிய சொல்லு.
முதவரியா? எவ்ரிபடி லிசன் சம்ப பம்.
பாடாதையா சொல்லியா.
என்னடா இவர் தான் பாட சொன்னார்ப்பா. எவர்படி ஆ என்னது?
எவர் படி அப்படின்னா என்ன? எவர் செல்வர் படி.
எவர் சில்வர் படியா?
அடுத்த வரியை சொல்லு.
ரம்பா.
ரம்பா கும்பா கும்பா தும்பா.
ஆ
இப்ப பாடு. எவர்படி ரம்ப ரம்ப கும்பா கும்பா தும்பா, எவர்படி ரம்ப ரம்பா கும்பா கும்பா தும்பா.
நல்ல ஒரு கைத்தட்டல நடுவு கொடுத்துங்கடா. இது எழுதின கவிஞருக்கே தெரியாது. நான் ஏங்க தெரியுமா சார் தார சரியில்லைன்னு இன்னைக்கு நான் சொல்றேன், நிஜமாவே சொல்றேன். விட்டு கொடுக்குற எண்ணம் கூட எங்க அம்மாவுக்கு தான் இருக்கும். எங்க தாய்க்கு இருக்கு, அவங்களுக்கு வயசாயிருச்சு, அந்த பக்குவம் இருக்கும். ஆனா தாரங்கிறவன் 35 வயசு 30 வயசு இருக்கு சார், அந்த பக்குவம் இருக்காது. அப்புறம் எப்படி குடும்பத்துல மகிழ்ச்சியை நிலைநிறுத்த முடியும்னு நான் கேட்கிறேன். ஒரே ஒரு செய்தியை சொல்றேன் சார். எங்க அம்மாலாம் அன்னைக்கு எங்களை தொட்டில போட்டு தாலாட்டு பாடினாங்க, நாங்க அவ்வளவு அழகா தூங்கணும்.
சொல்லியா?
உங்க அம்மா தாலாட்டு பாடிருப்பாங்கல்ல, எவ்வளவு அழகா.
நல்லா பாடியிருக்காங்க.
ஓ ராரி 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 ரோ, ஓ ராரி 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 ரோ, ஓ ராரி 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 ரோ, அவ்வளவு அழகா தூங்கணும். இன்னைக்கு இருக்கிற தாரை யாருக்காவது உருப்படியா ஒரு தாலாட்டு பாட்டு பாடுறதா சார் நான் கேட்கிறேன்.
ஏயா, என் பொண்டாட்டி மாதிரி தாலாட்டு பாட்டு தமிழ்நாட்டில் யாருமே பாட முடியாது.
தமிழ்நாட்டுல இப்ப யாருக்குமே தாலாட்டு பாட்டு தெரியறது இல்ல.
என் பொண்டாட்டி செட்டிநாட்டில் பிறந்தவ. அவ எம்ஏ இசை முறைப்படி திருவையாறு இசைக்கல்லூரில் அழகு சுந்தரத்தோடு படித்தவ.
சரி. சரி. ஆஹா ஆஹா.
அவ என் பிள்ளைய தொட்டியில் போட்டு தாலாட்டுவா பாருங்க.
எப்படி?
அடாடாடா, நம்ம ஊர் மக்களுக்கு சொல்லித்தாரேன்.
தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க சார்.
அண்ணே ஒன்று காட்டுங்க.
அடடா, தெய்வீகமா இருக்கியா.
தம்பி ஒரு அரை நோட்டு காட்டுங்க. வா, கீபோர்டில் காட்டு, வாயில காட்டு.
வாய் வத்தல் கொண்டு வரைக்கும் போகுது. கோவிந்தராஜ் கூட்ட எஃபெக்ட், வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் முறைப்படி தாயா போக முடியும் தாளம் போட்டு.
சரி சரி, போங்க போங்க, நொறப்படி போங்க. தொகைராவா?
பாட்டே அவ்வளவுதான்டா.
பாட்டே அவ்வளோதானா?
கதவை திறந்து பார்க்குறேன், 32 நாய் படுத்து கிடக்கு.
பாத்தியா
ஏண்டி இத்தனை நாய் கிடக்குங்கிறேன், வந்த நாய் தான் சும்மா தான் இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி ஆரம்பிச்சான்.
பாத்தியா?
போதும், தாலாட்டு பாட்டு போதும். இந்த மாதிரி பாடுனா மனுஷ குடும்பம் நடத்த முடியுமாங்க? அன்னைக்கு மெட்ராஸ்ல பாக்குற ஒரு அம்மா பெத்த பிள்ளைய தொட்டில போட்டு தாலாட்டு பாடுறேன்னு இந்த அம்மா லெக்கின்ஸ் ஒன்று போட்டுக்கிட்டு டி ஷர்ட்டை போட்டுக்கிடுச்சு. ஓ ஆரி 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 ஆரியா, ஓ ஆரி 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 ஆரியா, ஓ ஆரி ஆரி ஆரியா இருந்துச்சுல்ல. குழந்தை தொட்டின்னு மட்டும் சனியனை எதுக்கு இங்க வந்து வாழ் வாழ்னு கத்துறேன்? உன் புருஷங்கார திண்ணையில உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கான், அங்க போய் கத்து, நானே தூங்கிக்கிறேன் அந்த குழந்தை. அதுலயும் பெண்கள் ஜாட பேசுறதுல குறிப்பா அந்த பொண்டாட்டிங்களை அடிச்சுக்க முடியாதுங்க. நீ யோசனை பண்ணி பாருங்க, எங்க கட்டிக்கிட்டு வர்றீல்ல, எங்க அம்மா கிட்டயும் என் கூட பிறந்த அக்கா தங்கச்சின்னு நல்லபடியா குடும்பம் நடத்தினாம்ல, அவங்கள சைடுல வச்சுக்கிட்டு முதல் நாள சண்டை இழுத்து விட்டுறாங்க. மாமியா கூட நாத்தனா கூட வாழ வந்த மருமவ பொண்டாட்டி சண்டை வளர்த்துறான். இப்ப குழந்தை அழுது, குழந்தைக்கு தானே தாலாட்டு பண்ணணும். ஜாட பேசுறா குழந்தைய தாலாட்டு பாடுற சாக்கில். இவ தாலாட்டு பண்ணா மாமியாரும் நாத்தனாவும் சைடுல உட்காந்தாங்க, முடிபுடி சண்டை. இப்ப குழந்தை அழுதுச்சு, இவ தாலாட்டு பண்ணான். பூமியோ நல்ல பூமி, என் புண்ணியரும் நல்லவரு, புண்ணியரை பெத்தெடுத்த பெருங்குரங்கே தொந்தரவு, பெருங்குரங்கே தொந்தரவு. அந்த அக்கா குப்பரை விழுந்து சிரிக்குது. ஐயோ கல்யாணமா எனக்கு 16 வருஷம் ஆகுது, ஏன் மாமியால என்ன சொல்லி திட்டணும்னு ஆசைப்பட்டேன்னா அதே இந்த கருவாயை நம்ம ஊர்ல மைக்கில் சொல்றாட்டே ஆயா அப்படின்னு பாக்குது. அடுத்து நாத்தனாவுக்கு வந்தால ரெண்டாவது லைன் நைஸா நாத்தனா கூட்டா, மண்ணோ நல்ல மண்ணு, என் மன்னவரும் நல்லவரு, மன்னவர் கூட பிறந்தே மலை குரங்கே தொந்தரவு, மலை குரங்கே தொந்தரவு. ஒரே அடிதடிக்கா நம்மால் வந்த ஆம்பளை, அதுதான் ஆண் சிங்கங்கிறது. வந்து பார்த்தான், அம்மா பொண்டாட்டி அக்கா 3 பேர் சண்டை போடுறாங்க, குழந்தை அழுதுன்னு இவன் தாளாட்டு பண்ணான். எப்படி தெரியுமா? யாரும் அடிக்கவில்லை, யார் அடிச்சும் இவன் அழல, தானே அழுகிறாண்டி, தம்பி தோண வேணுமுன்னு, தம்பி தோண வேணுமுன்னு.
இப்படி பிட்ட போட்டு பிட்ட போட்டு தானே நம்மளை 140 கோடியில கொண்டு விட்டாங்களே. பாத்தியலா பாத்தியலா?
பாத்தீங்களா?
கொரோனாவில் மட்டும் 70 லட்சம் புள்ள உறந்துருக்குங்கிறாங்க. கவர்மெண்ட்ல சொன்னாங்க சமூக இடைவெளியில் இருங்கடான்னு. சமூக இடைவெளி இல்லாமல் இருந்துட்டானே எப்படி?
அப்ப இந்த திருமண வாழ்க்கையில எப்படி சார் மகிழ்ச்சியா இருக்கும் நான் கேட்கிறேன். பொண்டாட்டி வர்றதுனால தான் அவ்வளவு பிரச்சனையா இருக்கு. பொண்டாட்டி சமையலுக்கு அம்மா சமையலுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு சார். சுட சுட சமைச்சு போட்டா அது அம்மா சமையல், சுட வச்சு சுட வச்சு கொண்டாந்து போட்டா அதுதான் சார் பொண்டாட்டி சமையல். தக்காளி சோறை கூட பிரியாணி மாதிரி செஞ்சு கொடுத்தான்னா அது அம்மா சமையல். பிரியாணியை கூட தக்காளி சோறு மாதிரி செஞ்சு கொடுத்தான்னா அதுதானங்க பொண்டாட்டி சமையல். அது ஏதாவது மகிழ்ச்சி இருக்கா? யோசனை பண்ணி பாருங்க. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன்.
அப்படி
தாயினுடைய பாசத்துக்கு ஈடு இணையா இந்த தாரம் ஈடு கொடுக்க முடியுமா? ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு நம்ம மனித இனத்தை விட்டுருங்க, இதை தாண்டி நீங்க எத்தனை பேர் இந்த வீடியோ பாத்தீங்கன்னு தெரியாது. அழகா இந்த ரீல்ஸ்ல காமிச்சான், ஒரு முதல குட்டி தன்னுடைய மான் குட்டிய, ஒரு மான் குட்டிய இறைக்காக பிடிக்கிறதுக்காக ஓடும். இந்த முதல்ல வந்து அந்த மான் குட்டியை பிடிக்க ஓடும்ல, இதை மான் தாய் மான் பாத்துரும். ஐயையோ நம்ம பிள்ளைய இந்த முதல்ல முழுங்க போதேன்னு சொல்லிட்டு, ஏன் உயிரை வேணா எடுத்துக்க, உனக்கு பசிக்கு தீனி தானே வேணும், ஏன் உயிரை வேணா எடுத்துக்க, என் பிள்ளைய விட்டுருன்னு சொல்லி அந்த தாய் மானு குறுக்க வந்து விழுந்து தன்னுடைய உயிரை மாச்சிட்டு கூட தான் குழந்தை நல்லா இருக்கும்னு நினைக்கும். அதே போலதான் சார் உலகத்திலேயே இருக்கிற உறவுலேயே சிறந்த உறவு எது தெரியுமா? பிரசவிக்கின்ற பொழுது ஒரு பெண் வலியில தாங்குகிற வலி 57 டெல்ஸ் என்று அறிவியல் சொல்லுகிறது. செத்த நிலையில யமனை போய் எட்டி பார்த்துட்டு தான் இந்த உலகத்துல ஒரு தாய் ஒரு குழந்தையை கொண்டு வந்து சேர்க்கிறானா, இந்த தாய் பாசத்துக்கு ஈடு இணையா எந்த பாசமாவது இருக்க முடியுமா சார்? யோசனை பண்ணி பாருங்க.
ஆ ம் ஆ ஆ
ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்யறேன் சார். இங்க பாருங்க, இப்ப இந்த உறவுகள் இருக்குல்ல, இதுல ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லலாம். இப்ப தாய் ஒருத்தி தான் இருப்பா. ஒருத்தனுக்கு கல்யாண வாழ்க்கை சரியா அமையல, அந்த பெண்ணுக்கும் சரியா அமையலன்னா விவாகரத்து போயிட்டு இன்னொரு கணவனையோ இன்னொரு மனைவியோ தேர்ந்தெடுத்துக்கலாம். ஒருத்தனுக்கு 2 மனைவியோ 3 மனைவியோ கூட இருக்கலாம். ஆனா ஒவ்வொருத்தருக்குமே தாய்ங்கிறது என்னைக்குமே ஒண்ணுதான் இருக்க முடியும்னா கண்ணதாசன் தான் சொன்னா, உள்ளே உயிர் வளர்த்து உதரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தனைத்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் பிறக்கென்று சொல்லாமல் சொல்லித்தரும் தேவதின் கோவிலது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. இருக்கின்ற பிடிசோறு தனக்கென்று எண்ணாமல் கொடுக்கின்ற தெய்வம் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலகத்தில் சிறந்தது தாய்மை. இதை ஒப்புக்கொள்வதே நேர்மைன்னு கண்ணதாச தாயினுடைய பாசத்தை சொன்னானே.
ஆ.
பாட்டோட நிறைவு செய்யறேன். வெறுங்கைய வீசிக்கிட்டு வெறுகிலும் தாரத்தினுடைய பாசத்தை காட்டிலும் தாயினுடைய மகிழ்ச்சி தான் குடும்பத்தில் அதிகமான மகிழ்ச்சியை நிலைநிறுத்துகிறது என்ற ஒரு நல்ல தீர்ப்பை ஒரு நல்ல நடுவராக நீங்கள் எங்களுக்கு தீர்ப்பை தர வேண்டும் என்று கேட்டு விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டுங்கள் பார்ப்போம். மாணவர் பக்கம் இடி மின்னலோட அங்கே கடுமையா இருக்கு. அந்த பக்கம் மழை பெய்கிறது, இங்கே தெரியுது அந்த சாரல். இருந்தாலும் வாசனை வருது. இருந்தாலும் இந்த பட்டிமன்றத்தை விரைவாக கொண்டு போகணும். அடுத்து மிகப்பெரிய ஜாம்பவான், பெரிய ஷாம்பு கம்பெனி ஓனர் உட்கார்ந்துருக்காரு.